அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வாஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تفلحون. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் பதினெட்டாயிரம் படைப்பினங்களை அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். எல்லா படைப்புகளுக்கும் ஒரு வித்தியாசம் வைத்திருக்கின்றான் அல்லாஹ் தாலா. அதே மாதிரி மனிதர்களை ஆண் பால் பெண் பால், ஆண்களை படைப்பதில் அல்லாஹ் தாலா வேறுபாடு வைத்திருந்தான். அதே மாதிரி பெண்ணை படைப்பதிலும் வேறுபாடு இருக்கின்றது. குர்ஆன் என்பது அல்லாஹ் தாலா தீன லாசிம் களிமண்ணால் அல்லாஹ் ஆண்களை படைத்தான். இந்த களிமண் எல்லா நாட்டுடைய மண்ணை எடுத்து வந்து அதை தன் கையால் செய்து வனஃபக்த ஃபீஹி மின் ரூஹ், தன்னுடைய உயிரை ஊதினேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஆண்களை பார்த்து. சத்தியக்குறை நாற்பது வருஷத்துக்கு பிறகு தான் அல்லாஹ் தாலா ஆண்கள் இல்லை ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு உள்ள உடல்ல உயிரை ஊதினேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இது ஆண்களுடைய படைப்பு ஒரு வித்தியாசமானது. அதே போல் ஆண்களுடைய உலாவில் வந்து பெண்களை அல்லாஹ் தாலா படைத்தான். ஏன் ஆண்களை படைப்பது போல் அல்லாஹ் பெண்களை படைக்கவில்லை என்று சொன்னால், பெண் என்பது புண்ணியமான ஒன்று, பெண் என்பது பாதுகாப்பான ஒரு பொருள். அதனால அல்லாஹ் தாலா பாதுகாப்பு நிறைந்த பாதுகாப்பான இடத்தில் தான் அல்லாஹ் தாலா பெண்ணை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் உலகத்தில் உலகத்தில் இருந்தார்கள். உலகத்தில் இல்லை, சொர்க்கத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உலாவ எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா படைத்து சொல்கிறான், உங்களுடைய மனைவி என்று. அல்லாஹ் நினைத்திருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய படைப்போடு சேர்த்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா அந்த கையால் செய்திருக்கலாம். ஏன்னு சொன்னால் ஒரு பெண் என்பது எவ்வளோ பாதுகாப்பான ஒரு பாதுகாப்பான ஒரு இது என்று இதில் தெரிந்தா, மலக்குமார்கள் அந்த பெண்ணை படைக்கக்கூடிய மண்ணு மலக்குமாருடைய கை படக்கூடாது.
அதனால மலக்குமார்களுடைய கையை படக்கூடாது என்பதற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உலாவிலிருந்து அல்லாஹ் தஆலா ஒரு பெண்ணை படைக்கின்றான். இதுல வந்து பாதுகாப்பா பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தான். ஆனால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு ஈர்ப்பு சக்தி வைத்திருக்கின்றான். ஒரு ஆண் ஒரு பெண் மேலே ஈர்ப்பு அடைவான், ஒரு பெண் ஆண் மேலே ஈர்ப்பு அடைவான். இது வந்து படைப்புடைய அம்சமே அப்படிதான். எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். ஒரு ஆண் ஒரு பெண்ணை ஈர்ப்பான், ஒரு பெண் ஒரு ஆணை ஈர்ப்பான். இது வந்து படைப்புடைய உடைய அம்சமே இதுதான். அது எப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி எந்த நேரத்தில் நம்ம அடைய முடியும் அப்படின்னா, அது நிக்காவின் மூலியமாக தான் ஒரு ஆண் ஒரு பெண் என்ன செய்ய முடியும், அடைந்து கொள்ள முடியும். அது நிக்கா இல்லாத வேறு வழியே கிடையாது. ஈர்ப்பு இருந்தாலும் நிக்கா என்ற ஒரு சுன்னத்தான முறையை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். ஏன் என்று சொன்னால், நிக்கா எதற்காக என்று சொன்னால் ஆடு மாடுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும் நிக்கா இல்லைன்னா. அதே அல்ல அதே அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிக்காவும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய நிக்காவும் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் நடத்தினான் என்று ஒரு வரலாறு உண்டு. உலகமே இல்லை, இவங்க ரெண்டு நபர் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இதுக்காக நிக்கான்னா நாளைக்கு வரக்கூடிய சந்தாதிகள் இதை பின்பற்ற வேண்டும். மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசத்தை காட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் திருமணத்தை நடத்தி வை நிக்கா ஓதினான் என்று வரலாறு உண்டு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ பெண்களை வந்து தவறான முறையிலே பயன்படுத்தக்கூடாது என்று பயன்படுத்தப்படக்கூடாது பட படக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் நிக்காவின் மூலியமாகத்தான் இரண்டு தம்பதியார்களுக்கு ஹலாலான வாழ்க்கை தொடங்கி வைத்தான் அல்லாஹ் சொர்க்கத்தில். தர த தவறு நடக்கக்கூடாது அப்படி நிக்கா என்று ஒரு இது இல்லை, அந்த ஒரு செயல் அந்த ஒரு சுன்னத்து இல்லாத இருந்தால் எதோ எதோ நடந்திருக்கும் உலகத்தில். இதெல்லாம் நடக்கக்கூடாது, நடக்கும் என்பதற்காகத்தான் ஒரு ஆணை ஒரு பெண் அல்லாஹ் தஆலா நிக்காவின் மூலியமாக சேர்த்து விட்டான். இதுதான் ஒரு ஆண் ஒரு பெண்ணை அடைய முடியும். மாறாக ஒரு பெண் என்பது வன்கொடுமைப்படுத்துவதற்காக அல்ல. ஒரு பெண் என்பது படைப்பில் பலவீனமானவர். ஆனால் கெட்டிக்காரர் தான், பெண்கள் கெட்டிக்காரங்க தான், இருந்தாலும் படைப்பில் பலவீனமானவங்க. இருந்தாலும் ஒரு பெண் ஒரு ஆண் நினைத்தால் ஒரு குடும்பத்தை இதை செய்யலாம், சரி செய்யலாம். ஆனால் ஒரு பெண் நினைத்தால் ஒரு சமூகத்தை சரி செய்ய முடியும். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்களை அழைவதற்கென்று ஒரு நிக்கா என்ற ஒரு இதை வைத்திருக்கின்றார். அதே போல் பெண்களை தவறாக வன்கொடுமைப்படுத்துபவர்களுக்கு தூக்கு தண்டனை என்று தீனுல் இஸ்லாம் சொல்கின்றது. இதுதான் உண்மையான சட் சரியான சட்டம். வலக்கும் ஃபில் கிசாஸ் ஹயாத்து யாவுலில் அல்பாப் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். வலக்கும் ஃபில் கிசாஸ், இந்த தண்டனை என்பது இந்த தண்டனை என்பது ஒரு ஆண் ஒரு பெண், சூரத்து நூர்ல அஸானத்து வஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிது மின் மிஅத ஜில்தா. ஒரு திருமணமான ஆண் ஒரு திருமணமான பெண் விபச்சாரம் செய்தால் அவங்களுக்குன்னு தனி தண்டனை. திருமணம் ஆகாத நேரத்தில் விபச்சாரம் செய்தால் அவங்களுக்கு தனி தண்டனை. இப்போ உலகம் எல்லாம் சொல்லி கொண்டு திரிந்தது, உலகம் கொந்தளித்தது. மார்க்கத்தில் இந்த இஸ்லாமில் வந்து மனித உரிமை மீறல் இருக்கிறது தண்டனையில். ஒரு பெண்ணை ஒரு விபச்சாரம் செய்யணும் நூறு அடி அடிக்கணும் கச அடிக்கணும்னு இருக்குது. இது வந்து கல்லால் அடித்து கொல்லணும்னு இருக்குது. இது வந்து வரம்பு மீறின ஒரு செயலாக இருக்கின்றது, ஒரு தண்டனையாக இருக்கின்றது. இது மனித நேயத்திற்கு எதிரானது என்று இந்த உலகம் கொந்தளித்தது. அந்த அதே உலகம் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய நாட்டில் அதே இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு ராஜ அதிபராக இருந்தாலும் சரி, ஒரு அமைச்சராக இருந்தாலும் அன் அவங்களுடைய வீட்டில் அவங்களுடைய மகள் அல்லது சகோதரி மனைவி பாதிக்கப்பட்டால் அவங்கள என்ன சொல்லுவாங்க? இந்த தண்டனை தான் கொடுக்கணும். இந்த தண்டனை தான் தண்டனை. வழக்கும் ஃபில் கிசாஸ், தண்டனை என்பது மரணம் அல்ல. இஸ்லாம் சொல்கின்றது தண்டனை, இந்த விபச்சாரத்தின் மூலியமாக கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது மரணம் அல்ல, மாறாக அது வந்து உயிருள்ள ஒரு தண்டனை, உயிரோடு இருக்கின்றது அப்படின்னா அர்த்தம். வணக்கம் ஃபில் கிசாஸ் ஹயாத்து யா உலில் அல்பாப், அல்லாஹ் உயிருள்ள ஒரு தண்டனை என்று சொல்கின்றான். எதற்காகனா ஒருவன் ஒரு குற்றத்திற்காக தூக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அவனுடைய உயிர் வேணா பிரிஞ்சு போகலாம். அவனுடைய உயிர் பிரியினால உலகத்துல எத்தனை உயிர் காப்பாற்றப்படலாம் தண்டனை செய்ய. ஏன்னா அந்த தவறு செய்ய மாட்டான்ல, அந்த தவறு செய்ய மாட்டான். அதனால தான் அந்த தூக்கு தண்டனை, இது இந்த மாதிரி குற்றத்திற்காக கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உயிருள்ள ஒரு உயிர் உள்ளது தான், ஆனால் மரணம் அல்ல. அப்போனா செத்து போகலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலைகளே, பெண்கள் என்பது ஒரு கண்ணாடி போல். அன்ஜஷா என்ற சஹாபி என்ன செய்கிறாரு? ஒட்டகம் ஓட்டல் கை கறந்தவர். ஒட்டகம் அல்ல ஒட்டக வண்டியை ஒட்டகத்தை அவர் எவ்வளோ எந்த மாதிரி ஒட்டகம் இருந்தாலும் சரி அவர் என்ன செய்வார்? அவர் வந்து பயணிக்க ஆரம்பித்தா தானாக ஓட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இன்னிசையான ஒரு பாட்டு கவிதையை படித்து என்ன செய்வார்? ஒட்டகத்தை நல்லபடிக்கு என்ன செய்வார்? ஓட்டிட்டு போவார். அந்த இதில் அவர் ஒட்டகத்தை ஓட்டுறார். ரெண்டு பெண்வெளிகள் இரு அந்த ஒட்டகத்துடைய இதில் முது மேலே ஒரு கூண்டு மாதிரி கட்டியிருப்பாங்க, கஜாவா என்று சொல்லப்படும். அந்த கூண்டில் ரெண்டு பெண்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு? ஃபாஸ்ட்டாக ஓட்டுறார் ஒட்டகத்தை. கஜா ஏ அஞ்சசாவே, கண்ணாடி பேக் சைடில் கண்ணாடி இருக்குது, கண்ணாடியை பார்த்து ஜாக்கிரதை. அதே போல் தான் பெண்கள் என்பது ஒரு கண்ணாடி போல் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தெரிவாங்க. ஆனால் பலகீனமானவங்க படைப்பில் சின்ன விஷயத்தில் புட்டுட்டு போயிடும். சின்ன விஷயத்தில் சின்ன விஷயத்தில் புட்டுக்கும் எது. அதனால் வந்து ஜாக்கிரதையாக நீ என்ன செய், ஓட்டுப்பா, பெண்களை நீ என்ன செய், கண்ணாடி என்று அல்லாஹ், இது நான் நீங்கள் சொல்ல மார்க்கமே அப்படி தான் சொல்லித்தருது. கண்ணா பெண் என்பது கண்ணாடியை போல். அவங்கள நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அவங்க சுத்தமாக தெரிவாங்க. எந்த அளவுக்கு அவங்க அதை மாசுபடுதோ நம்மளுக்கு அவங்க மாசாத்தாங்க என்ன செய்ய காட்சி அளிப்பார்கள். அதை தான் பெண்களை நம்ம என்ன செய்யணும், பாதுகாப்பாக வைக்க வேண்டும். பாதுகாப்பு, பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி தான் தீன் இஸ்லாம் இதெல்லாம் சொல்லுது. அஞ்ச இந்த கண்ணாடி என்று சொல்லுகின்றது. அப்போ எதுக்காக நீ அப்படி சொல்லுங்கன்னு சொல்லி அந்த அஞ்சஷா கேட்குறாரு. அப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கண்ணாடி எப்படி கீழே போட்டால் உடஞ்சிருமோ, உடைந்த கண்ணாடியை மீண்டும் நாம் என்ன செய்ய முடியாது, ஒட்டு வைக்க முடியாது. அதே போல் பெண்கள் வழி தவறினால் சிதறினால் ரெண்டாவது என்ன செய்யாது, அவங்களோட நம்ம நேர் வழி ஒட்டி வைத்து ரெண்டாவது வாழ்க்கையை தொடர முடியாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். கண்ணாடி எப்படி ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறீங்க, அதே போல் பெண்களை நீங்கள் ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் தீன் இஸ்லாம் பெண்ணுக்கு எதிரான சட்டத்தை எல்லாம் அல்லாஹ் தஆலா வகுத்த சட்டத்தில் அஹ்கமுல் ஹாக்கிமீன், சட்டங்களை நிறைவேற்றக்கூடிய தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. மனிதர் மனிதர்களுடைய சட்டம் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் தோற்று போலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய சட்டம் என்பது இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறும். ஹாக் அஹ்கமுல் ஹாக்கிமீன், அல்லாஹ்வுடைய சட்டம் என்பது எது? அல்லாஹ்வுடைய சட்டம் என்பது பாதிக்கப்பட்டவனுடைய முகத்திலிருந்து தான் நியாயத்தை தீர்ப்பு வழங்கும். ஆனால் மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டம் என்பது பணம் இருக்கிறவனுக்கு தான் தீர்ப்பு சாதகமாக வழங்கப்படும். அதுதான் இன்று நம்ம தேசத்தில் வழங்கி கொண்டிருக்கின்றது. நீதிமன்றங்கள்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், நீதிமன்றங்கள் நீதி வழங்குகிறது, நீதிக்கே நீதி பெற்றுவிட்டது இக்காலம். அதனால நீதிமன்றத்தில் நீதி கிடைக்காது. ஏனால் இன்றும் நீதிமன்றங்களில் வழக்காக ஷரியத்துடைய சட்டத்தை தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஷரியத்துடைய சட்டம் என்பதே அவர்களுக்கு ஒரு கசப்பாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு டெல்லியில நடந்தது எத்தனை வருஷம், ஒரு அஞ்சு வருஷம் ஆயிரம் நினைக்கிறேன். பஸ்ஸில் கொளுத்துனாங்க, எல்லாரும் வாயில வந்தது தூக்கு போடுங்கனாங்க. அதே வழக்கும் ஃபில் ஹிசாஸ் ஹயாத்து யா உலில் அல்பாப், குர்ஆன்ல இருக்குதா இல்லையா? சற்று சிந்திங்க. அல்லாஹ் என்னைக்கே சொல்லிட்டான், அவங்களுக்கு தூக்கு தண்டனை தான் அதுக்கு உண்டான இது என்ன தீர்வு. அதே எல்லாரும் வாயில வந்தது. யாரெல்லாம் இந்த தண்டத்தை இந்த சட்டத்தை எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் தூக்கு தூக்கு தண்டனை போடுங்க, அவங்களுக்கெல்லாம் வெளியே விடாதீங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன ஒரு ஒரு வாரத்துக்கு முன்ன ஒரு இது பெரிய கொடூரம் வன்கொடுமை அதிகமாகி போச்சு இந்தியாவில். ஏன்னா ஒரு ப கொஞ்ச நாளாகவே பெண்களை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இதுவாக மாறிடுச்சு. உலக லெவலில் இந்தியாவோட பேர் வந்து ரொம்ப என்னது கெட்டு போச்சு. ஏன்னா பெண்களை தவறாக பயன்படுத்துகிறாங்க. யார்?
அரசியல் பலமானவர்கள் தான் பெண்களை தவறாக பயன்படுத்துகின்றார்கள். அதில் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, நாம் கேட்டதைப் போல் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் அமல் செய்வது செய்து அல்லாஹ்வின் அருளை பெற்ற நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.